கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் தான் கேரளா. இன்றைக்கு கேரளா முழுவதும் malayalam மொழி பேசப்பட்டு கேரளா முழுவதும் மலையாளிகள் வாழ்ந்து வர்றாங்க. இன்றைக்கு கேரளாவில் என்னதான் மலையாளிகள் வாழ்ந்து வந்தாலும் ஒரு காலகட்டத்தில் கேரளா என்பது தமிழ் மண்ணாகத்தான் இருந்தது. கேரளாவில் பல தமிழ் பாடல்கள் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. கேரளாவை தமிழ் மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. இப்படி தமிழ் மண்ணாக இருந்த இந்த கேரளா மலையாள மண்ணாக மாறுவதற்கு காரணம் என்னன்னா, அதற்கு காரணம் ஒரு படையெடுப்பும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இதற்கு காரணம். கேரளாவின் ஒட்டுமொத்த வரலாற்றையுமே தலைகீழாக மாற்றிய அந்த ஒரு சமூகம் எந்த சமூகம், அவர்கள் எப்படி கேரளாவிற்குள் வந்தார்கள், கேரளாவில் அவர்கள் செய்த மாற்றங்கள் என்ன என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். சங்க காலகட்டத்திலிருந்தே சேர மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதிதான் கேரளா. கேரளா என்பது அன்றைய காலகட்டத்தில் சேர நாடு என்று அழைக்கப்பட்டது. இந்த சேர நாடு என்பது இன்றைய கொங்கு பகுதியும் ஒட்டுமொத்த கேரள பகுதியும் அடக்கிய ஒரு மிக பெரும் நாடாகவும் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இந்த சேர நாட்டினை சேர மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. சேர மன்னர்களேயே மிகவும் புகழ்மிக்க மன்னர்கள்னா அது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் சேரன் செங்குட்டுவன். இப்படி நம்ம தமிழ் மன்னர்கள் ஆட்சி பண்ண பகுதி தான் இன்றைய கேரளா, அதாவது அன்றைய சேர நாடு. இப்படி நம்முடைய தமிழ் மன்னர்கள் இந்த பகுதியினை ஆட்சி பண்ணி வந்த சமயத்தில் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ஒட்டுமொத்த தமிழகத்தின் மீதும் ஒரு மிக பெரும் படையெடுப்பு நடக்கிறது. அந்த படையெடுப்பு தான் களப்பிரர் படையெடுப்பு. களப்பிரர்கள் தமிழ்நாட்டில் இருந்த சேரர், சோழர், பாண்டியர் என மூன்று பேரையும் வீழ்த்திவிட்டு தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் இவங்க மட்டும்தான் ஆட்சி பண்ணி வர்றாங்க. இந்த களப்பிரர்கள் ஆட்சியில தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாற்றங்களும் நடந்தன. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா களப்பிரர்கள் தான் முதல் முறையாக பிரம்மதேய நிலங்களை பிராமணர்களுக்கு கொடுக்கும் முறையை கொண்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாம களப்பிரர் ஆட்சியில பாலி, பிராகிருதம், சமஸ்கிருதம் போன்ற பல மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இந்த மொழிகள் அனைத்துமே அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வளர்ந்தது. இந்த களப்பிரர்கள் தமிழ்நாட்டினை ஆட்சி பண்ண அந்த காலகட்டத்தில் தான் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகமும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. அன்றைய காலகட்டத்துல கேரளாவின் வடக்கு எல்லை பகுதியில் இருந்த ஒரு தேசம் தான் கடம்ப தேசம். இந்த கடம்ப அரச மரபை மயூர சர்மன் எனப்படும் ஒரு மன்னர் தோற்றுவித்தாரு. இந்த மன்னர் ஒரு பார்ப்பனர். கிபி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து கிபி ஐநூத்தி நாற்பது வரை இந்த கடம்ப தேசம் என்பது இருந்தது. இன்றைய காலகட்டத்துல பிராமணர்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்பூதிரி பிராமணர்கள் வடக்கிருந்து அளவுக்கு அதிகமாக துளுவ நாட்டு பகுதியில குடியேற ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு அங்கிருந்து கடற்கரை ஓரமாகவே வந்து இன்றைய கேரளா பகுதியிலுமே குடியேற ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த களப்பிரர் ஆட்சி காலகட்டத்துல இந்த நம்பூதிரி பார்ப்பனர் என அழைக்கப்பட்ட அந்த சமூகம் வட இந்தியாவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் சில பகுதிகளிலுமே குடியேற ஆரம்பிச்சாங்க.
இப்படி இந்த நம்பூதிரி பிராமணர்கள் கேரளாவில் அளவுக்கு அதிகமாக குடியேற ஆரம்பித்த பொழுது அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டினை ஆட்சி செய்த களப்பிர மன்னர்கள் அவங்களுக்கு பிரம்மதேயம் எனப்படும் பெயர்ல நிலங்களை கொடுத்து அவங்களுக்கு குடியுரிமையும் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் களப்பிரர் ஆட்சி காலகட்டத்துல சமஸ்கிருத மொழியும் தலைத்தோங்கி வளர ஆரம்பித்தது. இந்த சமயத்துல பாண்டியர்களும் பல்லவர்களும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டில் இருந்த களப்பிரர்களை விரட்டி அடிச்சாங்க. அதே சமயத்துல சேர மன்னர்களுமே சிறிது காலகட்டத்துல களப்பிரர்களை விரட்டி அடிச்சுட்டு அங்க அவங்களுடைய ஆட்சியை நிறுவனாங்க. சேர மன்னர்கள் என்னதான் களப்பிரர்களை விரட்டி அடித்துவிட்டு அவர்களுடைய ஆட்சியை நிறுவி இருந்தாலும் அந்த ஆட்சி என்பது ஒரு பலவீனமான ஆட்சியாக தான் இருந்தது. அந்த ஆட்சியில பல நம்பூதிரி பிராமணர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டங்கள்ல கேரளாவில் சமஸ்கிருத மொழிக்கு மிகவும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நம்பூதிரி பிராமணர்கள் அரசவை முழுவதுமே நிரம்பியிருந்தாங்க. இந்த நம்பூதிரி பிராமணர்கள் யார் என்றால் இவங்க வட இந்தியாவுல குப்த அரசு இருந்த சமயத்துல இருந்திருக்கிறாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல இந்த நம்பூதிரி பிராமணர்கள் அந்த நாட்டு அரசால் ஒதுக்கி வைக்கப்பட்டவங்களா இருந்திருக்கிறாங்க. இந்த நம்பூதிரி பிராமணர்கள் அந்த காலகட்டத்திலேயே ஆயுதம் தாங்கிய பிராமணர்களா இருந்திருக்காங்க. பொதுவாக பிராமணர்கள் எனப்படுபவர்கள் போருக்கு போக மாட்டாங்க. ஆனால் இந்த நம்பூதிரி பிராமணர்கள் ஆயுதம் தாங்கிய பிராமண குழுக்களா இருந்திருக்கிறாங்க. மேலும் வட இந்தியாவில் பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்களுக்குள் இந்த நம்பூதிரி பிராமணர்கள் நுழையக்கூடாது எனப்படும் தடையும் இருந்தது. நாட்டின் பொதுமக்களை இந்த நம்பூதிரி பார்ப்பனர்களிடமிருந்து பாதுகாப்பது ஒரு அரசனுடைய கடமை எனவும் அன்றைய காலகட்டத்தில் சாஸ்திரங்களும் எழுதப்பட்டன. இப்படி வட இந்தியாவில் ஆயுதம் தாங்கிய ஒரு குழுவாக இருந்த இந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் களப்பிரர் ஆட்சி காலகட்டத்துல கேரளாவில் வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. இவங்க கேரளாவில் குடியேறும் பொழுதுமே அதே மரபோடு ஆயுதம் தாங்கி தான் குடியேற ஆரம்பிச்சாங்க. இவங்க கேரளாவுல கடிகை எனப்படும் பல பாடசாலைகளை அமைத்து அங்க இவங்க பல பிராமணர்களுக்கு ஆயுத பயிற்சியும் கொடுத்து வந்தாங்க. இதற்கான சான்றுகளுமே நம்ம இடத்தில் இருக்கிறது. கேரளாவில் உள்ள பல இடங்களில் கடிகை எனப்படும் கல்வி சாலையை அமைத்து அங்க இந்த பிராமணர்கள் ஆயுத பயிற்சியும் வேத பயிற்சியும் வழங்கி வந்தாங்க. இந்த கல்வி நிலையங்கள்ல ஆசிரியராக இருந்தவங்களுக்கு பட்டாக்கள் என்றும் அங்கு படித்தவர்களுக்கு கட்டாக்கள் எனப்படும் பெயரும் இருந்தது. இந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் நடத்தி வந்த கல்வி சாலைகளிலேயே மிகவும் முக்கியமான ஒரு கல்வி சாலைனா அது காந்தலூர் சாலை தான். இந்த காந்தலூர் சாலை மீதுதான் ராஜராஜ சோழன் முதல் முறையாக படையெடுத்து சென்று அந்த பகுதியை அழிச்சிருப்பாரு. இதனால தான் ராஜராஜ சோழனுக்குமே காந்தலூர் சாலையை களமறுத்தருளிய எனப்படும் ஒரு பட்டப்பெயரும் அன்றைய காலகட்டத்தில் கொடுத்தாங்க. இந்த நம்பூதிரி பிராமணர்கள் வட இந்தியாவில் இருந்து வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அளவில் தான் கேரளாவில் குடியேற ஆரம்பிச்சாங்க. ஆனால் இவர்கள் பிற்காலகட்டத்தில் அவர்களுடைய வரலாறை எப்படி மாற்றி எழுதுனாங்க அப்படின்னா, இந்த கேரளா என்பதுதான் இவர்களுடைய பூர்வீக பூமி என்றும், பரசுராமர் அவருடைய கோடாலியை கடலில் இருந்த பொழுது அதிலிருந்து உருவான ஒரு பகுதி தான் இந்த கேரளா என்றும், பரசுராமரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதி தான் இந்த கேரளா எனவும் இவங்க வரலாறு எழுத ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம பரசுராமர் கேரளாவை உருவாக்கிய பிறகு பத்து கிராமங்களில் இருந்த பதினாலு கோத்திரங்களை சார்ந்த முப்பத்தி ஆறாயிரம் பிராமணர்களுக்கு ஆயுதத்தை கொடுத்து விட்டு சென்றதாகவும், அப்படி ஆயுதமேந்திய பிராமணர்கள் தான் தாங்கள் எனவும் இவங்க வரலாறு எழுதி கொண்டாங்க.
கேரளாவில் ஒரு நிலையில்லாத அரசு இருந்த சமயத்தில் வட இந்தியாவில் இருந்த இந்த கூட்டத்தினர் ஆயுதத்தோடு வந்து தென்னிந்தியாவில் குடியேற ஆரம்பிச்சாங்க. பார்ப்பன மரபுப்படி இவங்க வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, மொத்தமாக அறுபத்தி நாலு குழுக்களாக இருந்த இந்த பார்ப்பனர்கள் முப்பத்தி ரெண்டு குழுக்களாக பிரிந்து இரண்டு முறை வந்து குடியேறி இருக்கிறாங்க. முதல் முப்பத்தி ரெண்டு குழுக்கள் துளுவ நாட்டிலும் அடுத்த முப்பத்தி ரெண்டு குழுக்கள் கேரளாவிலும் வந்து குடியேறி இருக்காங்க. இவங்க குடியேறிய காலம் என்பது கிபி ஐநூத்தி ஐம்பதிலிருந்து கிபி எட்நூறாம் ஆண்டுக்குள் குடியேறி இருக்கிறாங்க என்று வரலாறு கூறுகிறது. வட இந்தியாவில் மதிக்கப்படாத, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்த நம்பூதிரி பிராமணர்கள் தென்னிந்தியாவிற்குள் வந்த பிறகு அதிகாரத்தையும் ஆட்சியும் கைப்பற்றாங்க. இங்க இருந்த சேர மன்னர்களை அவங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டு இங்க இருந்த ஆட்சி மொழியை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றுனாங்க. தமிழ் மொழியை அழித்துவிட்டு malayalam எனப்படும் ஒரு புதிய மொழியை உருவாக்குனாங்க. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருந்த நம்முடைய தமிழர்களை மலையாளிகளாகவும் மாற்றினாங்க. கேரளாவில் ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒட்டுமொத்த கேரளாவையும் ஒரு மலையாளிகள் தேசமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. கேரளாவில் ஏற்பட்ட இந்த ஒரு மிகப்பெரும் மாற்றத்திற்கு காரணம் யாருன்னா அது இந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் மட்டும்தான். இந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் எப்படி கேரளாவில் இருந்த தமிழ் மொழியை அழித்துவிட்டு malayalam எனப்படும் ஒரு மொழியை உருவாக்குனாங்க, கேரளாவில் இருந்த சேர மன்னர்களை எப்படி இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க, கேரளாவில் இருந்த சேர மன்னர்கள் என்ன ஆனார்கள் என்பதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.